இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாளை உலகமெங்கும் உள்ள கிறிஸ்துவ மக்கள் Easter திருநாளாக கொண்டாடி வருகின்றனர். Easter பண்டிகையின் வரலாற்று சிறப்புகள் குறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
Easter பண்டிகை என்பது இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததை நினைவு கூறும் கொண்டாட்டமாகும். Easter என்ற வார்த்தை ஆல்பா என்ற லத்தீன் சொல்லில் இருந்து உருவானது. இது ஜெர்மன் மொழியில் ஈஸ்டாரம் என்றும் ஆங்கிலத்தில் Easter என்றும் அழைக்கப்படுகிறது. இதற்கு விடியல் என்றும் உயிர்த்தெழுதல் என்றும் அர்த்தமாகும். மனுக்குலத்தை பாவத்தில் இருந்து மீட்க பிதாவானவர் தனது ஒரே பேறான குமாரனை கன்னியின் வயிற்றில் அவதரிக்க செய்து இந்த உலகத்திற்கு அனுப்பினார். அப்படித்தான் கன்னி மரியாள் வயிற்றில் உருவெடுத்து மனிதனாக பிறந்தார் இயேசு கிறிஸ்துவான பிதாமகன். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையே உலகம் எங்கும் உள்ள கிறிஸ்தவ மக்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகையாக கொண்டாடி மகிழ்கின்றனர். இவரது பிறப்பு முன் குறிக்கப்பட்டது போன்றே இவரது பாடுகள், சிலுவை மரணம் மற்றும் உயிர்ப்பு என அனைத்தும் தீர்க்கதரிசிகளால் முன்குறிக்கப்பட்டிருந்தன. இயேசு கிறிஸ்து பிணியாளிகளை குணமாக்கி, குருடர்களை பார்வையடைய செய்து, ஊமைகளை பேச வைத்து, நடக்க முடியாதவர்களை நடக்க வைத்து, ஏன் உயிரிழந்தவர்களையும் உயிரோடு மீட்டு பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினார். மனுக்குலத்தை பாவத்தில் இருந்து மீட்க இது மட்டும் போதாது என்று உணர்ந்த இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தப்படி தன்னை சிலுவையில் பலியாக ஒப்புக்கொண்டார். சிலுவையில் இயேசு பாடுபட்டு ரத்தம் சிந்தி மரித்த நாளே புனித வெள்ளியாக கிறிஸ்தவ மக்களால் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. மரித்த கிறிஸ்துவின் உடலை யூதர்களின் முறையின்படி கல்லறையில் அடக்கம் செய்தனர். நான் இறப்பேன், மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு வருவேன் என்று கூறியிருந்த இயேசு கிறிஸ்து தான் சொன்னபடியே மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். மரணத்தை ஜெயமாய் விழுங்கி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் மனிதர்களின் மரணத்திற்கு பின்னாக உள்ள வாழ்க்கையின் நிச்சயத்தை உலகிற்கு உணர்த்தியது. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலையே உலகம் எங்கும் உள்ள கிறிஸ்தவர்கள் Easter பண்டிகையாக உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். இந்த நாளில் தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனைகள் ஏறெடுக்கப்படுகின்றன. கிறிஸ்தவர்கள் புத்தாடை அணிந்து அதிகாலையில் தேவாலயத்திற்கு சென்று தேவனை வழிபடுகின்றனர். பொதுவாக Easter பண்டிகை முட்டையுடன் ஒப்பிடப்படுகிறது. முட்டையின் ஓட்டை உடைத்துக் கொண்டு கோழி குஞ்சு வெளிவருவது போன்று கல்லறையில் இருந்து இயேசு கிறிஸ்து உயிர்த்து எழுந்து மற்றொரு வாழ்க்கை உள்ளது என்பதை உணர்த்தியுள்ளார். இதனை நினைவு கூறும் வகையில் ஐரோப்பிய நாடுகளில் வண்ணம் பூசப்பட்ட மற்றும் அலங்கரிக்கப்பட்ட Easter எக் பயன்படுத்தும் வழக்கமும் உண்டு. இதேபோன்று இந்த வசந்த காலத்தில் பூக்கும் ஒரு வகை பூக்கள் Easter லில்லி என்றும் அழைக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் அவர் பிறருக்கு செய்த அன்பான சேவையை நாமும் பின்பற்றி தேவைப்படுவோருக்கு உதவி செய்து அதன் மூலம் அவருக்கு நன்றி சொல்வதே உயிர்த்தெழுதல் பண்டிகையின் உண்மையான அர்த்தமாகும். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஷீபா ஜானட்.